கடல் மட்டத்திலிருந்து ஐயாயிரம் அடி உயரத்தில் இருக்கிற kannagi கோயிலுக்கு நாங்கள் காட்டு வழியாக நடந்து போக போகிறோம். இந்த கோவிலுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போகவே அலோவ் பண்ணுறாங்க. அதுவும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான்.
இந்த மதுரையை பத்தி எரியட்டும், என் வயிறு எரியிற மாதிரி எரியட்டும் அப்படின்னு சொல்றாங்க. மதுரையை பத்தி எரியுது.
இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இந்த கோவிலுக்கு எப்படி போக போகிறோம்னா, தேனி மாவட்டத்தில் குமுளி போகிற ரூட்டில் லோயர் கம்பளியாக தான் போக போகிறோம். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலைக்கு தான் போக போகிறோம். பழையங்குடி கிராமத்துலேருந்து kannagi கோவிலுக்கு ஏழு கிலோமீட்டர். நம்ம அங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங் பண்ணி போக போகிறோம். நாங்கள் காலையில் சீக்கிரமாகவே வந்துட்டோம். ஏன்னா மலை ஏறிட்டு திரும்பி கீழே நடந்து தான் வரப்போகிறோம். இது ரிசர்வ் ஃபாரஸ்ட்னால மக்கள் பாதுகாப்புக்காக நிறையா police officers, fire services, medical கேம்பெல்லாம் இருந்துச்சு.
தண்ணி கேன் கொண்டு போகக்கூடாதாடா?
தண்ணி கேன் அங்கே அஞ்சு லிட்டர் can வாங்கி கொடுங்க சார். ஒரு லிட்டர் கேன்னா கீழே விட்டு போயிடுவாங்க. அதனால தான் அஞ்சு லிட்டர் can கொடுக்குறது. அதெல்லாம் கொண்டு வந்துருவாங்க ரிட்டர்னு. ஆமாம்,
ரெண்டு லிட்டர் வாட்டர் can கொண்டு போயிடலாமா?
அதையும் போட்டு தான் சார் வந்துடுறாங்க. அதனால தான் அதை வாங்கிட்டு அதை கொடுத்து விடுறது. தண்ணியை குடிச்சிட்டு பாட்டில் போடுங்க சார். ஓகே,
ஸ்பீக்கர் கொடுத்துட்டு போங்க. நீங்க உங்களை பார்த்து நுட்டி நேரம் எடுத்துருவாங்க. ஏன் சார் புரிஞ்சுக்க மாட்டீங்க?
மேலே கொண்டு போக கூடாதுங்க சார், கொடுத்துட்டு போங்க.
ஏன் இப்படி செய்றீங்கன்னு தெரியல சார்.
சொல்ல சொல்ல ஏன் கொண்டு போறீங்க?
உங்களை பார்த்து இன்னும் நாலு பேர் பாட்டு போட்டுக்கிட்டே வருவேன். எல்லாரும் போட முடியுமா?
சொன்ன அவர் சொல்ல கேளுங்க சார்.
அஞ்சு லிட்டர் வாட்டர் பாட்டில் ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு மட்டும் இல்லைன்ட்டாங்க. ஏன்னா ஆறு பேர் இல்லை அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தான் வாட்டர் பாட்டில் கொடுப்பாங்களாம். ரெஸ்கியூ டீம் மக்கள் பாதுகாப்புக்காக அவங்களுமே கூடவே தான் போய்கிட்டு இருந்தாங்க.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா kannagi kovil அடிவாரத்துக்கு கீழே தான் இருக்கோம். சின்ன சின்ன ஃபார்மாலிட்டிலாம் முடிச்சுட்டு மலையேற ஆரம்பிச்சிட்டோம். இதான் அந்த பாதை. ஃபுல்லாக இந்த வழி தான் நடக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வீடு எடுக்கும்போது பேச மாட்டேன்றியே,
ஆனால் பயங்கரமாக பேசுவேன்.
என்ன பேசுவ?
கோவலன் kannagi கதையை சொல்கிறேன் கேளு. சரியா? இது தொப்பியை போட்டுக்கிறேன், சங்கடம் ஆயிடுங்க.
ஃப்ளாஷ் அடிக்குதுடா.
வந்துட்டேன்.
ஃப்ளாஷ் இல்லை, என்னமோ சொல்லுவாங்க இல்லைங்க, ரிஃப்ளெக்ஷன் ஆகுது.
சீன்ஸ் பேண்ட் வேறு போட்டு வந்துட்டேன், நடக்க விட மாட்டேது. அதாவது கோவலன் கண்ணகியும் வீட்டு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
சவுண்டாக பேசணும்.
கோவலனும் கண்ணகியும் வீட்டில் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. நல்லபடியாக வாழ்ந்துட்டான்னு. கோவலனும் கண்ணகியும் நல்லபடியாக குடும்பமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ கோவலன் என்ன பண்ணிட்டான், ஒரு தாட்டி தெருக்கூத்து நடக்கும்ல, அந்த தெருக்கூத்து நடக்கும்போது என்ன பண்ணிட்டான், தெருக்கூத்தை போய் பார்க்க போயிட்டான். அதில் ஒரு அழகியை பார்த்து மயங்கிட்டான். மயங்கி உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன என்னன்னு கேட்டு விசாரிச்சு அவளை பிடிச்சி kannagi தெரியாமல் தனியாக ஒரு தொடர்பு வச்சுக்கிட்டான். தொடர்பு வச்சுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு, அது kannagi தெரிஞ்சிருச்சு. இருக்கிற சொத்து பத்து அம்புட்டியுமே எடுத்துகிட்டு போய் அழகே கொடுத்துட்டேன். கட் பண்ணு, இது தங்கிட்டு போய் பேசிக்கிறோம். ஃபர்ஸ்ட் உக்காந்துக்கிறேன். எங்கே விட்டேன்? ஆ, ஃபுல்லாலாம் ஃபஸ்ட் எடுத்துகிட்டு போய் கொடுக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் கொடுத்துருக்கான். அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அப்புறம் இவ kannagi வேணாம், இவ கூட ஓடிடலாம்னு அந்த ஆட்டக்காரி கூடயே ஓடி போயிட்டான். ஆசை அறுபது நாள் போக மீதம் முப்பது நாள்ன்ற கணக்கில் தொண்ணூறு நாள் அந்த கோவலனை விட்டுட்டு அந்த ஆட்டக்காரி போயிட்டான். அப்புறம் என்ன ஆயிடுச்சு, kannagi அவசாடு தனியாக ஒரு வீட்டில் இருக்கா. கோவலன் வந்து விட்டுட்டு போனால பிரிக்க மாதிரி அங்கிட்டே அலைஞ்சிட்டு இருக்கான். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணிருக்கான், மறுபடியும் கண்ணகியை தேடி வந்திருக்கான். கண்ணகிட்ட வந்து எடுத்து நடந்ததெல்லாம் எடுத்து சொல்கிறேன் ஒவ்வொன்றா. இந்த மாதிரி அவளை நம்பி போனேன், அவன் என்னை ஏமாற்றிட்டா, அவளை நான் லவ் பண்ணேன், இப்படி என்னை பண்ணிட்டு போயிட்டானே. kannagi சரி விடுங்க பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டான். அப்புறம் kannagi என்ன சொல்லிட்டா, இவ்வளோ நாள் இங்கே இவ்வளோ அசிங்கப்பட்டு கஷ்டப்பட்டுட்டோம், இங்கே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு அப்போ தான் அவங்க பாண்டிய நாட்டுக்கு வராங்க. பாண்டிய நாடுனா எது? மதுரை. இது அப்படியே வைங்க. இது வந்து கோவலன் கண்ணகியோட பேக் ஸ்டோரி.
குழம்பு வச்சு சாப்பிட்றதுன்னா அப்படியே சாப்பிடலாமா?
அப்படியே செடியோட அப்படியே வளரும்.
வளருமா அது வச்சா?
ஆனால் என்னன்னா, இந்த மாதிரி சாதா மண்ணில் வச்சோம்னா வளரல.
மரத்துல தான்.
மரத்தில் இந்த மாதிரி பாறையில் வச்சா நல்லா அருமையாக வளருது.
ஆ,
இது வந்து ஆட்டுக்கால் கிழங்கு. இந்த எலும்பு சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் நல்லா சாப்பிட்லாம். உடம்பு அவ்வளோ எனர்ஜி உண்டு.
எந்த ஊர்ண்ணா நீங்கள்? மதுரையா?
தண்ணி பிரச்சனை கிடையாது, மனிதர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க, இல்லை தேவையில்ல, இயற்கை உரம் கிடைக்குது, எல்லாமே இருக்குது. இதை விட வேற என்ன வேணும் சொல்லு? ஆட்டோமேட்டிக்காக மனமாக வளரும் ஸ்டார்ட்டுக்கு. இப்போ வந்து மதுரையில் ஒரு பேக் ஸ்டோரி போயிட்டு இருக்கோம். அப்படி என்ன என்னன்னா, அந்த பாண்டிய மன்னனோட அரசி இருக்காங்களே, அவங்க வந்து அந்த கொலுசு மாதிரி ஒரு தண்டை இருக்கும். அதை என்ன பண்ணியிருப்பாங்க, தன்னோட ரூமில் வச்சுருந்துருப்பாங்க. என்ன தெரியுமா, அமைச்சரா மந்திரியான்னு தெரியல, யாரோ ஒருத்தர் என்ன பண்ணிடுவாங்க, அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு என்ன ஆயிடுச்சு, திருடிடுவாங்க. அதை திருடிடுவாங்க. அதை அரசிக்கு தெரியாது அப்படின்னு நினச்சி விட்டுருவாரு. கடைசியில் பார்த்தா அவங்க போகும்போது அது வந்து அவர் அரசர் வாங்கி கொடுத்தது என்னமோ சம்திங் நினைக்கிறேன். என்ன ஆயிரும், அந்த காணாம போன உடனே எல்லாத்தையும் கூப்பிட்டு இந்த மாதிரி என்னது காணாம போச்சுன்னே அரசர் என்ன சொல்லுவார், யாராவது திருடிட்டு போயிருப்பான், எப்படியும் கொல்லன் களவாண்ட என்ன பண்ணுவான், ஏதாச்சும் நான் அடை வைக்கிற கடையில் விற்கிற கடையில் குடிப்பான், எல்லாரையும் சொல்லுங்க அரசோட காணாம போச்சு அப்படின்னு இங்கே சொல்லுவாங்க. அப்போ என்ன தெரியுமா, ஊர் அமைச்சருக்கோ அந்த அந்த எடுத்த ஆளுக்கு ரொம்ப பயமாகி போச்சு, ஐயோ நம்மளை கண்டுபிடிச்சுவாங்களோன்னு. அப்போ தெரு எல்லாரும் விடுதி விடு எல்லா கடையிலையும் போய் சொல்கிறேன், இந்த மாதிரி காணாம போயிருச்சு, யாராச்சும் வந்து கொடுத்தாங்கன்னா கொண்டு அரசரோட இதில் அப்போ கடையில் சரிங்க நாங்கள் ஏதாச்சும் வந்தால் தகவல் சொல்கிறோம் அப்படின்ட்டு விட்டுட்டாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, இப்போ வந்து இப்போ கரண்ட் கரண்ட் சுச்சுவேஷனில் இப்போ கதை வருது. எப்படின்னா, அந்த கோவலன் கண்ணகியும் அந்த பாண்டிய நாட்டுக்கு வராங்க, அதாவது மதுரைக்கு வராங்க. மதுரைக்கு வந்த உடனே நான் போய் ஏதாச்சும் கடையில் வேலை கேட்குறேம்மா, நம்ம சாப்பிடணும்ல, அதெல்லாம் ஒன்றும் சாப்பிட வேணாங்க, இந்தாங்க என்கிட்ட வந்து நகை இருக்குது, எங்கள் வீட்டில் இந்த ஒரு நகை மட்டும் இருந்திருக்கு, இந்த கோவலன் வந்து எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்துட்டால. அப்புறம் கண்ணகிட்ட இந்த ஒரு கொலுசு ஆ சிலம்பம் ஆ சிலம்பம்
அதுக்கு பேர் என்னது? சிலம்பம் தானே? சிலம்பு. சிலம்பு.
சிலம்பு. அப்போ அந்த சிலம்பு எடுத்துகிட்டு என்ன பண்ணிட்டாங்க, போய் வீடா, அதாவது வீடான்னு சொல்ல அடகு வச்சுட்டு வா அப்படின்ட்டாங்க. இவன் கோலன்னு ரொம்ப இன்னசென்ட்டாக பையன் தான், ஏமாந்து பேர் எல்லாமே கொஞ்சம் நல்லா நார்மலாக பையன். என்ன பண்ணிட்டேன், போயிட்டு கடையில் போய் விற்க போகும்போது என்ன பண்ணிட்டேன், ஆடி பிடிச்சிட்டேன் கை கிளம்பா. நீ அரசோட நகையை களவான்ட்டேன். அவன் எவ்வளோ சொல்லி பார்க்குறான், இல்லை இது என் பொண்டாட்டியோட நகை அப்படி இல்லைன்னு சொன்னேன். இல்லை நீ நேராக வா, அவங்க அரசை போய் கூட்டு போனேன். அரசர்கிட்ட கொண்டு போய் காமிச்ச உடனே அது ரெண்டுமே பார்க்க சிமிலராக இருந்துச்சு, வெளிப்பூச்சி ஒரே மாதிரி இருந்தனால இவன் தான் சொல்லிட்டு அரசு அந்த திருடனுக்கும் சந்தோஷம் இவன் தான் சொல்லிட்டு விட்டான். இவங்க என்ன பண்ணாங்க, உடனே வந்து எதுவுமே விசாரிக்காம மரண தண்டனை அறிவிச்சுட்டாங்க.
தென்காசி மாவட்டம். அங்க அதே இடத்துல விழுந்திருக்கு. அவன் சொன்னான் ஃப்ரெண்டு, தூரம் விழுதுறான்யா மரத்துல இருந்து.
மரத்துல இருந்து.
அது இங்க இருக்கு, இந்த பக்கம் இருக்கு, இல்லை இந்த பக்கம் இருக்கு. நான் போட்டேன், நான் அனுபவப்பட்டேன்.
மரம்னால மழை வரும், ஆனா மரத்திலே மழை வரும்னு நேத்து கேள்விப்பட்டேன்.
ஆ அது எப்படின்னா ஒருத்தர் சொன்னார் பாஸ்டர், அந்த மட்டையை வந்து யானை வந்து தண்ணி தாகத்தை, வெயில் கால தண்ணி தாகத்தை வந்து பட்டையை உரிக்குமா, உரிச்சு அந்த பட்டையை மென்னு திங்குமா, சாரா வரும், தண்ணியா வரும் அதுல இருந்து. ஆனால் நாங்கள் நின்று பார்த்தோம், அனுபவப்பட்டேன்.
அப்கிரேட் ஆகாத மனிதன்
அது ஏற்பட்ட விதையை எடுத்துகிட்டு போனேன், போட்டு பார்த்தேன், வரல வரல.
வளரல. அது அப்போ இந்த சூழல்
பார்த்து
தன்மை இருக்கு,
சூழலுக்கு அடாப்ட் ஆயிருக்கு அது.
சூழலுக்கு ஏற்ற மாதிரி வரும். அதான் பார்த்தோம், நாங்கள் போய் அனுபவப்பட்டோம். அதான் நான் அந்த பார்த்துக்கிட்டே இருக்கேன், அந்த இது தெரியல. நான் அந்த பக்கம் இருக்குன்னு சொல்றீங்க, இந்த பக்கம் இருக்கு.
இருக்கும் நிறையா இருக்கும் காடு தான்.
அது ஓரமாக இருந்துச்சு, நல்லா வளர்ச்சியா.
ஆனா ஒரு கலவை எடுத்துக்கிட்டு போனேன்னு வச்சுக்கேன், செவரே திணறும். எடுத்து பெயிண்ட் அடிச்சேன்னு வச்சுக்கேன், செவரு வேணாண்டும் தெரியுமா,
இப்போ இந்தியா ஏன்
வேணான்ட்டு. பூனைமா ராத்திர வேலையை பத்தமா வந்தவன் மனமா படுத்தமான இருக்கணும்டா. அதை விட்டு பொம்பளையில கடிச்சல் கிட்ட கிடையாதுடா. பேசும்போது சிரிப்பா இருக்கும்.
சிவாவா? மதுரையிலேருந்து தானே வர்றீங்க? சேனலில் போடுறோம் அதான்.
சரி சரி.
ம், யூடியூப்பில்
ஒரு மாதிரி நீங்களும் முடிஞ்சா நல்லது பண்ணுங்க.
மரம் நடுறது.
நான் இன்னொருத்தவர் பார்த்ததே நானே.
அதான் நல்லது. ஒத்த
எங்களுக்கு வாட்டர் பாட்டில் கொடுக்காதனால மேலே மலை ஏறி வரும்போது நிறையா பேர்கிட்ட பார்த்திங்கன்னா தண்ணி வாங்கி குடித்தோம். இங்கே தண்ணி வர்றதை பார்த்தோன்னே எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு தண்ணி குடிச்சிக்கிட்டோம். கேரளா ஆஃபீஸர்ஸ் பிளாஸ்டிக் பொருளை கொண்டு போக அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. அவங்களுமே செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. லிக்விட் ஃபார்மில் ஒரு மெடிசன் வச்சுருந்தாங்க. அது எப்படி யூஸ் பண்ணலான்னு காட்டுறான் பாருங்கள். ஏன்னா மலை மேலே ஏறி வர்றவங்களுக்கு கால் வலிக்காமல் இருக்கிறதுக்கு தான் அது வச்சுருக்காங்க.
ஐயோ ஒருத்தர் கூட.
kannagi கோவிலுக்கு போகும்போது ஒரு ரெண்டு மலை தான் ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். அதில் இதுவும் ஒன்று. ஆனால் உண்மையிலே நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
தண்டனை அறிவிச்ச அப்புறம் கோவலன் வந்து அந்த தண்டனை கொடுக்குற இடத்துக்கு கூட்டு போனாங்க. அப்போ கோவலன் வந்து என்ன சொன்னா சொன்னேன், நான் வந்து என் மனைவி மட்டும் ஒரு தாட்டி பார்த்துக்கிறேன், மன்னிப்பெல்லாம் கேட்கணும்னு. அதெல்லாம் ஒன்றும் முடியாது. என்ன பண்ண, அவனை இழுத்துட்டு போங்க, தண்டனை கொடுக்குற இடத்துக்கு போய் தலையை துண்டிச்சிருங்கன்னு சொன்னோன்னே சரி. அப்புறம் கோவலன் தெரிஞ்சு வச்சு நம்ம இதெல்லாம் போல பழைய பண தப்புக்கெல்லாம் இப்போ தண்டனை கொடுக்குறாங்க போல நினச்சி அவனால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, அரசர் அறிவிச்சிட்டாருன்னு அவனும் தண்டனை நடக்க போயிட்டான். இந்த கடை தெருவில் பேசுவாங்க சந்தையெல்லாம், இந்த மாதிரி ராணியோட நகை அவனும் கொலுசு மாதிரி அந்த தண்டையை மாதிரி போட்டிருக்கேன், அவனும் திருட்டாண்டி, அவனை கண்டுபிடிச்சாங்க, அவனை கொல்ல போறாங்க, அவன் வெளியூர்காரனாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அரசர் புசலா பேசுவார். அப்ப kannagi தெரியுது, நம்ம புருஷனும் அதே மாதிரி ஒருவேளை அவனா தான் இருக்கணும். அவ கேட்கும்போது இந்த மாதிரி தெரியல வேற கோவலன் அப்படின்னு சொன்னோடனே அவ ஓடுறா வேகமாகவும் அந்த தண்டனை கொடுக்குற இடத்துக்கு வேகமா ஓடுறா. வேகமா ஓடும்போது அவ உள்ள வரும்போது அவ தலையை தலையை துண்டிச்சிட்டாங்க, செத்துட்டா. அந்த இடத்துலயே அவ தலை விரிச்சு தலை விரிச்சுட்டேன், தலை விரி குளம் ஆயிட்டா. பயங்கரமான ஒரு கர்ஜனை மாதிரி. என்ன யாரு எனக்கு தண்டனை அறிவிச்சது விசாரிச்சுன்னா நேரா போயிட்டு நான் நேரா போய் மன்னர்கிட்ட முறையிடுறான், எப்படி என் புருஷனை நீங்க தண்டிக்கலாம் அப்படின்னு. ஆமா அரசியோட நகையை நாங்க இது பண்ணிட்டாங்க, இல்ல நாங்க நேத்து தான் இந்த வெளியூர்ல இருந்து வரோம், நாங்க சோழ நாட்டுல இருந்து வரோம், அவங்க சோழ நாட்டை சேர்ந்தவங்க கூட இருக்கு, அங்கிருந்து நாங்க வரோம் அப்படின்னு. யார் பண்ணாலும் தப்பு தப்பு தானே அப்படின்னா, இல்ல நீங்க எப்படி தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது ரா ராணி சொல்றாங்க, என் புருஷன்லாம் அப்படி தவறான இது தண்டனை கொடுத்ததே கிடையாது அப்படின்னு ராணி சொல்றாங்க. அப்ப kannagi கேட்கிறா, உங்க அதாவது உங்க தண்டயத்துல என்ன அது இருந்துச்சு, என்னது பவளம், என்னது முத்து, எப்படி நிரூபிப்பேன், நான் அவன் என் புருஷனோட ஒண்ணுதான் கொடுத்துருந்தான். இது கோவலனுக்கு தெரியாது, தெரியாமலே அவன் இறந்து போயிட்டான். kannagi தெரியும்ல, அவளோட இது கொலுசு மாதிரி தானே இருந்துச்சு அது. அதை எடுத்து உடைக்கிறா, அதுல முத்து வந்துச்சு. ஐயோ தவறான தண்டனை அறிவிச்சிட்டாங்க, நீங்க எல்லாம் என்ன அரசு, ஒரு விசாரணையோட விசாரிக்காம இப்படி தண்டனை கொடுத்துட்டே, நீ எப்படி இந்த மதுரையை ஆண்ற, உன்னை எப்படி நம்பி இந்த மக்கள் இருக்காங்கன்னு நம்ம kannagi கர்ஜிக்கிறா. அப்படியே ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்ற அந்த தவறான தண்டனை கொடுத்தேன். ஏன்னா வந்து நீதி காத்த மன்னன் பாண்டியன் என்ன பண்ணிட்டான், தவறான தண்டனை கொடுத்தேன்னு அந்த இடத்துல மாண்டுட்டாரு, அதாவது இறந்துட்டாரு. அது ஐயோ நம்மளாலதான் இறந்துட்டாங்கன்னு தன்னோட புருஷன் இறந்ததை தாங்க முடியாத அந்த அரசி என்ன பண்ணிட்டா, அந்த இடத்துல அவங்களும் அரசி இறந்துறாங்க. அப்புறம் இந்த மதிகட்ட இந்த அரசு எரியட்டும், இந்த மதுரையை பத்தி எரியட்டும், என் வயிறு எரியிற மாதிரி எரியட்டும் அப்படின்னு சொல்றாங்க. மதுரையை பத்தி எரியுது. மதுரையை பத்தி எரிஞ்ச உடனே என்ன ஆச்சுன்னா, அப்படியே திருப்பினேன், அப்படியே நடந்து வந்தவங்க தான் அந்த அங்க இருக்கிற ஒரு மலை அப்படியே கிளையாயிட்டாங்க
இன்னும் போகணும்டா. இந்த ஒரு மலை ஏறி அடுத்து ஒரு மலை ஏறி இன்னும் போகணும்.
இருக்கு. அந்த மலை கிட்ட போனாங்க. ஆனா பத்தினி சொன்னா பத்தி எரியும்ன்றது இதான்.
இப்போ காட்டுறோம்.
இந்த ராவணன் பாட்டுல கூட ஒரு லைன் வரும், அதை நீங்க நல்லா உத்து கவனிச்சீங்கன்னா தெரியும். அந்த லைன் எனக்கு சரியா தெரியல, தெரிஞ்சா நான் அப்புறமேட்டு உங்களுக்கு சொல்றேன். இப்போ நம்ம அங்கதான் போகணும். இந்த லாஸ்ட் மலை வந்துட்டோம் நம்ம. அதுக்கப்புறம் அந்த சின்ன சின்ன குன்றுகள் தான், அதை ஏறிட்டோம்னா முடிஞ்சுச்சு. இந்த இந்த இடத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா வந்திருக்கேன்னு சொல்லிட்டு kannagi kovil கமெண்ட் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு தெரியும்னா மறக்காம வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சோட கருத்தை கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
கதையில் ஏதாவது கொஞ்சம் தப்பு கிப்பு இருந்துச்சுன்னா.
ஆமா, கதையில வந்து கரெக்டா என்ன, நான் ஸ்கூல் படிக்கும்போது கேட்டது, பத்தாவது படிக்கும்போது அந்த ஆவி கடைமணி நடுநாள் அடுங்க ஊவி கடைமணி உகுநீர் நெஞ்சு சுடன்னு ஒரு பாட்டு வரும். அந்த kannagi கோவலனை வச்சு ஒரு பாட்டு. அந்த பாட்டு அப்ப எங்க டீச்சர் சொன்னது. அதுக்கப்புறம் இடையில ஏதோ ஒரு சின்ன படம் மாதிரி பார்த்தேன், படமா ஒரு சின்ன இது பார்த்தேன்.
எத்தனை வருஷம் ஆயிடுச்சு?
மொத்தம் பத்து வருஷத்துக்கு மேல ஆச்சு, பத்து பதினொரு வருஷம்.
பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
சின்ன இது திருத்தங்கள் இருந்தா மறக்காம அதையுமே கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. வருஷத்துல ஒரு நாள் தான் இந்த kannagi kovil திறந்தே இருக்கும். மற்ற எல்லா நாளுமே சித்திரை பௌர்ணமின்னு நினைக்கிறேன்.
சித்ரா சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு தான் திறந்துருக்கும்.
ஆமா, அன்னைக்கு மட்டும் தான் திறந்திருக்கும். மற்ற எல்லா நாளுமே அடைச்சுதான் இருக்கும். ஏன்னா இது வந்து பயங்கரமான திக் ஃபாரஸ்ட் வேற. ஆ அந்த ஃபாரஸ்ட் வேற.
ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறோம், யானை சாணியெல்லாம் இருக்கும்.
யானை சாணி தான் வேணும்னா வந்து எடுத்துக்கலாம்.
வர்ற வழியிலே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது.
நிறைய யானை சாணிகள் இருக்கு.
ம்
ஒரே நாள் தான், அடுத்த வருஷம் தான் நீங்க அடுத்து பார்க்க முடியும்.
அடுத்த வருஷம் தான் பார்க்க முடியும்.
யார் யாரெல்லாம் பார்க்கலையோ மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் கவர் பண்ணிட்டோம். இன்னும் கோயில் தான் எடுக்கணும். வாங்க அங்கே நம்ம போவோம்.
அங்கே ஆள் நடந்து போகிறது தெரியுதா?
குட்டியோட.
இதுதான் அந்த ரெண்டாவது மலை, செங்குத்தான மலை. இந்த மலை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுதான் கேரளா இடுக்கி டிஸ்ட்ரிக்ட். அங்கே தேக்கடின்ற இடத்துல இருந்து ஜீப்பில் வரலாம். மொத்தம் பதினஞ்சு கிலோமீட்டர். ஒரு ஆளுக்கு நூற்றி அறுபது இல்லை அதுக்கு மேலேயுமே சார்ஜ் பண்ணுறாங்க. வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டுமே திறக்கிறனால கூட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் ஜீப்பில் வர்றதா இருந்தால் காலையில் சீக்கிரமாகவே போயிருங்க. அப்போ தான் உங்களுக்கு வண்டி கிடைக்கும். கூட்டத்தை பார்த்தீங்களா? இங்கேருந்து நம்ம லைனில் தான் போக போகிறோம். ஜஸ்ட்டு கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் மலை மேலேருந்து கீழே உருள வேண்டியதுதான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு நாங்கள் கோயிலை ரீச் பண்ணவே. சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இந்த கோவில் கட்டப்பட்டதாக சிலப்பதிகாரத்தில் குறிப்பு இருக்குது. ரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சேரன் செங்குட்டுவன் இமயமலையிலேருந்து கல் எடுத்துகிட்டு வந்து தான் இந்த கோவிலை கட்டினாராம் அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் குறிப்பு இருக்குது. இங்கே கேரளாக்குன்னு ஒரு கோவிலும் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கோயிலும் இருந்துச்சு. ரெண்டு சைட்லேயும் ரெண்டு பேரும் வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் ரெண்டு கோயிலுக்குமே போயிட்டு வந்துட்டோம். இங்கே தமிழ்நாடு கேரளா பார்டர் ப்ராப்ளம்னால தான் இப்படி இருக்குது போல். அதனால் நம்ம இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த கோவிலோட ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்களா? சிதைஞ்ச நிலையில் இருக்குல்ல. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் அந்த கோவிலை திறக்கிறாங்க. இது ரிசர்வ் ஃபாரஸ்ட்னால இங்கே யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் கூட அந்த கோவில் இப்படி இருக்கலாம். சரியான பராமரிப்பு இல்லாதனால கூட இருக்கலாம். காலையில் டீ பன்னு மட்டும் சாப்பிட்டு வந்துட்டோம். மலையேறி வந்ததுனால நல்ல பசி வேறு. சாப்பிடலான்னு லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப நேரமாக அந்த லைனில் நின்று வந்தால் கடைசியில் சாப்பாடு தீர்ந்துடுச்சு. ஆனால் எங்களுக்கு சாப்பாடு கிடச்சிச்சு. மலை இறங்கி கீழே வந்தோன்னா ஒரு நல்ல அன்னதான சாப்பாடு, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அண்ட் thanks for வாட்சிங் this video.